السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தினத்திலே இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இப்பொழுது ரபியுல் ஆஹிர் மாதத்திலே இருக்கிறோம். ரபியுல் ஆஹிர் மாதத்தை குறித்து பேசும்போது சொல்லுவார்கள், இந்த மாதம் வலிமார்களுடைய மாதம் என்பதாக சொல்லுவார்கள். ஏனென்றால் இந்த மாதத்திலே தான் வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய கௌசுல் ஆலம் மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்தார்கள். ஈரான் நாட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீலான் என்ற நகரத்திலே ஹிஜ்ரி 471இலே ஹசரத் அவர்கள் பிறந்தார்கள். சரியாக 91 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 561இலே ரபியுல் ஆஹிர் மாதம் பிறை 11இலே அவர்கள் இறைவனை ஏற்றார்கள் என்பதாக வரலாற்று குறிப்புகளிலே நாம் பார்க்கிறோம். மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவர்களை பற்றி பேசாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அல்லாஹுடைய இறைநேசத்திற்கு மிகவும் பொருத்தமானவர்கள், அல்லாஹுடைய இறைநேச செல்வராக ஹஜரத் மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்தார்கள் என்ற வரலாற்று குறிப்புகள் நிறைய இருக்கிறது.
அன்புமிக்கவர்களே, ஹஜ்ரத் அவர்கள் ஹிஜ்ரி 561 இந்த உலகத்தை விட்டும் பிரியும் போது மிகப்பெரிய ஒரு மார்க்க சேவையை ஆற்றி இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு சமுதாய தொண்டு செய்து மனிதர்களை எல்லாம் நேர்வழியின் பக்கம் எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்களோ அது போன்ற அற்புதமான ஒரு பணியை செய்துவிட்டு நிறைவான ஒரு வாழ்க்கையோடு அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தார்கள் என்பதாக நாம் அவர்களுடைய வரலாறு குறிப்புகளிலே பார்க்கிறோம். ஹஜ்ரத் அவர்கள் தன்னுடைய 17 வயது வரைக்கும் ஜீலான் என்ற அந்த நகரத்திலேயே வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு ஈரானுடைய தலைநகராக இருக்கக்கூடிய பகதாத் என்ற அந்த தேசத்திற்கு கல்வி கற்பதற்காக வேண்டி, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி பயணம் மேற்கொள்கிறார்கள். அங்கே சென்று மார்க்க கல்வியை அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். நமக்கெல்லாம் பிரபல்யமாக தெரிந்த ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பகதாதிற்கு அனுப்பும் போது, கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அனுப்பும் போது, அவருடைய தாயார் சில தீனார்களை அவருடைய பாக்கெட்டிலே வைத்து தைத்து அனுப்பி வைத்தார்கள். கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார்கள், எந்த நேரத்திலேயும் எந்த தருணத்திலேயும் யாரிடத்திலேயும் என்ன செய்துவிடக்கூடாது, பொய் பேசிவிடக்கூடாது. உண்மையை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ மேற்கொண்டு விடு. பொய்யை எந்த காலத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ கொண்டு வந்து விடாதே. உண்மைதான் வெல்லும், பொய் என்றைக்கும் தோற்று போய்விடும் என்பதாக அற்புதமான ஒரு அற நெறிவுரையை அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். அதை தன்னுடைய வாழ்விலே கடைபிடித்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹுடைய வாழ்விலே எவ்வளவு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டது, இந்த சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தினார்கள் என்பதை நாம் வரலாற்றின் வழியாக பார்க்கிறோம். நாம் எல்லாம் தெரிந்த விஷயம்தான். அவர்கள் செல்லக்கூடிய வழியிலே சில கொள்ளை கூட்டத்தார்கள் அவர்களை இடைமறிக்கிறார்கள். பொதுவாக அந்த காலகட்டத்தில் அதிகமான கொள்ளை கூட்டத்தார்கள் இருப்பார்கள், வழிமறிப்பார்கள், இடைமறிப்பார்கள். இருக்கக்கூடியதை அத்தனையும் என்ன செய்வார்கள், பறித்துக் கொள்வார்கள். அதுபோன்று ஹஜ்ரத் அவர்களையும் இடைமறிக்கிறார்கள். உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதாக கேட்கிறார்கள். தெளிவாக சொல்கிறார்கள், உண்மையை பேசுகிறார்கள். என்னுடைய தாயார் என்னுடைய பயணத்திற்காக வேண்டி இவ்வளவு தீனார்களை கொடுத்திருக்கிறார்கள், இதை என்னுடைய பாக்கெட்டில் வைத்து தைத்து அனுப்பியிருக்கிறார்கள் என்ற அந்த உண்மையை அவர்களுக்கு மத்தியிலே சொல்கிறார்கள். அந்த கொள்ளை கூட்டத்தார்கள் எல்லாம் ஆடி போய் விடுகிறார்கள். தன்னுடைய தலைவரிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட உண்மையை பேசக்கூடிய ஒரு வல்லவரா நல்லவரா இது மாதிரியான மனிதர்களை எல்லாம் பார்க்கவே முடியாது, இந்த சின்ன வயதிலேயே இவ்வளவு பெரிய ஒரு பக்குவம் இருக்கிறது என்று தலைவனிடத்தில் சொல்லும் போது அந்த தலைவன் கேட்கிறான், எப்படி இந்த நிலை உனக்கு வந்தது என்பதாக கேட்கும்போது ஹஜ்ரத் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தாயார் என்றைக்கு உண்மையை பேச வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மைதான் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகையால் நான் உண்மையை சொல்லியிருக்கிறேன், என்னிடத்தில் இருக்கிறதை நான் சொல்லியிருக்கிறேன், நான் மறைக்கவில்லை என்பதாக சொல்லும்போது நீங்கள் வரலாற்று குறிப்புகளில் எடுத்து பாருங்கள், அந்த கொள்ளை கூட்டத்தார்கள் அத்தனை பேர்களும் இந்த ஒரு வார்த்தையை கேட்டு இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்கள், எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக வரலாறு சொல்கிறது. அன்புமிக்கவர்களை, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதாக சொல்வார்கள். ஒரு உண்மையை பேசும்போது அதனால் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் தஆலா மற்றவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிறார் என்பதற்கு இதைவிட மிகப்பெரிய ஒரு சான்றை சொல்ல முடியாது. சிறிய வயது, நாம் எல்லாம் பக்குவப்படாத ஒரு வயது, அந்த வயதிலே அல்லாஹையும் ரசூலையும் அஞ்சி மார்க்கப்பட்டுள்ள ஒரு பக்குவம் அடைந்த ஒரு இறைநேசராக ஹஜ்ரத் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு கூட்டத்தாரையே, கொள்ளை கூட்டத்தாரையே இஸ்லாத்தின் பக்கம் அழைத்திருக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்க வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய வாழ்வின் தொடக்கம் எவ்வளவு அழகாக இருந்திருக்கிறது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வும் இப்படித்தான் இருக்க வேண்டும். நான் பல இடங்களிலே பல நேரங்களிலே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் சொல்வதுண்டு, உண்மைதான் என்றைக்கும் வெற்றி பெறும். உண்மையை தவிர இந்த உலகத்திலே வேறு எதுவும் வெற்றி பெறாது. இஸ்லாம் என்பது உண்மையானது. இன்றைக்கு அது பொய்யாக காட்டப்படுகிறது. இன்றைக்கு இஸ்லாத்தை ஒரு தீவிரவாதம் போன்று சித்தரிக்கப்படுகிறது. உலகம் முழுக்க அப்படித்தான் சித்தரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, இந்த தீனையும் இந்த இஸ்லாத்தையும் அழிப்பதற்காக வேண்டி தன்னுடைய வாயை கொண்டு அவர்கள் ஊதிக்கொண்டே இருப்பார்கள். அழிப்பதற்காக வேண்டி என்னென்னவோ சொல்லிக் கொண்டிருப்பார்கள், எதை எதையோ பேசுவார்கள், வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவார்கள். ஆனால் அந்த இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜோதி என்றைக்கும் நிலை பெறும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். உண்மை என்றைக்கும் வெற்றி பெறும், பொய் தோற்று போய்விடும். பொய் என்பது இன்றைக்கு பெரிய ஒரு மாயையாக தெரியும், ஒரு மாயாஜாலமாக தெரியும், மிகப்பெரிய ஒரு அறிவுபூர்வமானதாக தெரியும். ஆனால் பொய் என்றைக்கும் நிலைக்காது. அந்த நேரத்தில் அந்த தருணத்தில் நாம் வெற்றி பெற்று விடலாம், ஆனால் அது நிலைக்காது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதாக சொல்வார்களே, அது மாதிரி பொய் என்பது என்றைக்கும் நிலைக்காது. என்றைக்காவது ஒரு நாள் நம்மை காட்டி கொடுத்து விடும், என்றைக்காவது ஒரு நாள் நம்மை இழிவுபடுத்திவிடும், என்றைக்காவது ஒரு நாள் நம்மை பிறரிடத்திலே சரணடைந்து வைத்துவிடும். ஆனால் உண்மை என்பது அப்படி கிடையாது. உண்மை பேசக்கூடியவர்களை மக்கள் வெறுப்பார்கள். உண்மையான நபர்களை இன்றைக்கு மக்கள் தேர்ந்தெடுப்பதிலே, மனிதர்கள் தேர்ந்தெடுப்பதிலே குறைவாக இருக்கிறார்கள். நல்ல நண்பனை தேர்ந்தெடுப்பது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒன்று. ஆனால் நல்ல நண்பர்களை யாரும் வைத்துக் கொள்வதில்லை. தனக்கு கெட்டதை சொல்லக்கூடிய, கெட்டதின் பக்கம் வழி வைக்கக்கூடிய, கெட்டதின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய நண்பர்களைத்தான் இன்றைக்கு தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது நிலைக்காது.
சந்தர்ப்பவாதிகளாக பயன்படுத்திக் கொள்வார்கள் உங்களை. அந்த நேரத்தில் உங்களுக்கு சில காசு பணங்களை பெறுவதற்காக வேண்டி, உங்களுடைய பாராட்டுகளை பெறுவதற்காக வேண்டி, உங்களுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி, எதை எதையோ பெறுவதற்காக வேண்டி உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் அது நிலைக்காது. உண்மை என்றைக்கும் நிலைக்கும். உங்க உண்மையா இருந்து பாருங்க ஒரு மனிதனிடத்திலே, அந்த உண்மை என்றைக்கும் உங்களை வெற்றி பெறச் செய்யும், நல்ல முறையிலே வாழ வைக்க செய்யும், உங்களை உயர்ந்த மனிதர்களாக இந்த உலகத்திலே காட்டும். அந்த உண்மை மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வாழ்வில் முழுக்க நிறைந்திருந்தது. அதனால்தான் வெற்றி பெற்றார்கள். அதனால்தான் இன்ற அளவுக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், வலிமார்களுக்கு தலைவர் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது அவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட பட்டம் அல்ல. அவர்களாக நான் வலியாக வேண்டும், நான் வலி, நான் அல்லாஹுடைய இறைநேச செல்வர் என்றெல்லாம் அவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொள்ளவில்லை. அது அல்லாஹுவாக அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு, ஒரு பரிசு. பொதுவாக ஒரு மனிதன் அல்லாஹுவை நெருங்கும் போது அல்லாஹ்தான் அந்த மனிதனை நெருங்குகிறான். ஹதீஸிலே நாம் பார்க்கிறோமே, நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் அல்லாஹ்தாலா 9 அடி எடுத்து வைக்கிறான். நீங்கள் ஒரு முழம் அல்லாஹுவை நெருங்கினால் அல்லாஹ்தாலா 9 முழம் உங்களை நெருங்கி வருகிறான். அல்லாஹ்தாலாவை நெருங்க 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 அல்லாஹ் அந்த மனிதனை நெருங்குகிறான். அப்ப ஹதீஸ்ல வருகிறது, அப்படி அல்லாஹுவை ஒரு மனிதன் நெருங்கி விட்டான், அல்லாஹ் ஒரு மனிதனை அன்பு கொண்டு விட்டான் என்று சொன்னால் ஹதீஸில் இப்படி சொல்லப்படுகிறது, அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் நல்லதாக இருக்கும், அவன் கேட்கக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் நல்லதாக இருக்கும். அவன் நல்லதை மட்டும்தான் செய்வான், நல்லதை மட்டும்தான் பேசுவான், நல்லதின் பக்கம் மட்டும்தான் அவன் நடந்து செல்வான், கெட்டதை அவன் சிந்திக்க மாட்டான். இந்த சிந்தனைகள் எல்லாம், இந்த வாழ்வியல் நடைமுறைகள் எல்லாம் 100க்கு 100 மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹியுடைய வாழ்விலே வர்ணமித்திருந்தது என்பதை நாம் வரலாற்றின் வழியாக பார்க்கிறோம். அப்பேற்பட்ட மிக ஒழுக்கத்திற்கு சொந்தமான மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் காட்டி தந்த அந்த வழியிலே இன்றைக்கு பல இறைநேச செல்வர்கள் உருவாகி இருக்கிறார். அந்த இறைநேச செல்வர்களாக நாம் உருவாக வேண்டும். பொதுவாக இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் பல நபர்களை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அனுப்பி வைத்தான். குர்ஆனை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தான். அந்த குர்ஆனை சஹாபாக்கள் பாதுகாத்தார்கள். அதற்கு பின்னால் வந்த பல முஃபஸ்ஸிரீன்கள் பாதுகாத்தார்கள், பல பெரியார்கள் பாதுகாத்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வியல் நடைமுறையை அவர்கள் அத்தனை பேரும் பாதுகாத்து வந்தார்கள். அதனுடைய வழியாக மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தவர்கள் இது மாதிரியான இறைநேச செல்வர்கள். அப்பேற்பட்ட அப்பழுக்கற்ற மிக ஒழுக்கமான ஒரு வாழ்விற்கு சொந்தக்காரர் தான் ஹஜ்ரத் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தார்கள், ஷைத்தானை எந்த அளவுக்கு வெறுத்தார்கள் என்பதாக நம் வரலாற்றிலே ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். ஒரு தடவை வானத்திலிருந்து ஒரு சப்தம் கேட்கிறது. மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை நோக்கி ஒரு சப்தம் வருகிறது. மொஹீதீனே, இன்றிலிருந்து உனக்கு எல்லாவற்றையும் நான் எதுவெல்லாம் ஹராமாக இருந்ததோ அத்தனையும் நாம் உனக்கு ஹலாலாக ஆக்கிவிட்டேன் என்பதாக ஒரு சத்தம் வருகிறது. நாமெல்லாம் என்ன செய்வோம்? செய்யக்கூடியதையெல்லாம் நீ செய்யலாம் என்பதாக சொல்லப்பட்டால் பரவாயில்லையே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவே சொல்லிட்டான் நமக்கு, செய்யக்கூடாதையெல்லாம் செய்யலாம் என்பதாக சொல்லிவிட்டானே, நேரடியாக நமக்கு தகவல் வந்துவிட்டது என்பதாக நாம் எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பித்து விடுவோம். அதற்காக வேண்டிதானே காத்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு தடை விலக்கப்படாதா, எங்கேயாவது ஒரு ரூட்டு கிடைக்காதா, அந்த ரூட்ல பூந்து ஏதாவது தப்பு செய்யலாமா என்பதாக நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இது மாதிரியாக மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு என்ன செய்து ஒரு சப்தம் வருகிறது. எதுவெல்லாம் உங்களுக்கு ஹராமாக இருந்ததோ அத்தனையும் ஹலாலாக ஆக்கப்பட்டு விட்டது என்பதாக ஒரு சப்தம் வருகிறது. உடனே அவர்கள் சுதாரித்துக் கொண்டு சொன்னார்கள், ஷைத்தானே ஓடி போய்விடு என்பதாக சொல்கிறார்கள். உடனே ஷைத்தான் கேட்கிறான், எப்படி நான் ஷைத்தான் என்பதாக நீ கண்டுபிடித்தாய் என்பதாக மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கேட்கும்போது அவர்கள் சொன்னார்கள், ஆனாலப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் தஆலா ஹராமானதை ஹலாலாக்கவில்லை, நானெல்லாம் எங்கே? மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி கேட்கிறார்கள், ஹராமானதை ஹலாலாக்க வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுக்கே ஆக்காத போது எனக்கு எப்படி அல்லாஹ் தஆலா ஆக்குவான்? கண்டிப்பாக அது ஒருபோதும் நடைபெறாது. அந்த சின்ன அறிவு கூட எனக்கு இல்லையா என்பதாக கேட்கிறார்கள். அப்ப கூட சைத்தான் என்ன செய்யறான்? பரவாயில்லை பரவாயில்லை, வேற ஆளா இருந்தா வழிகட்டு போயிருப்பான், உனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய உன்னுடைய அறிவினாலும் உன்னுடைய சிந்தனையினாலும் உன்னுடைய நல்லொழுக்கத்தினாலும் தான் நீ என்ன செய்து விட்டாய், என்னிடமிருந்து நீ பாதுகாப்பு பெற்று விட்டாய் என்பதாக சொல்லும்போது அப்பொழுதும் சொல்லுகிறார்கள், இது என்னுடைய அறிவாலோ என்னுடைய சிந்தனையாலோ எதுவுமே கிடையாது, அல்லாஹ் என்னை பாதுகாக்கிறான், என்னுடைய அறிவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, என்னுடைய சிந்தனையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அல்லாஹ் என்னை பாதுகாக்கிறான் என்பதாக அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தினார். அன்புக்குரியவர்களே, இப்பேற்பட்ட அற்புதமான வாழ்வுக்கு சொந்தக்காரர்கள் தான் ஹஜ்ரத் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர்கள் சிறு வயதிலிருந்தே மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த தீனை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த இஸ்லாத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய பயணம் செய்தார்கள். அந்த பயணத்தின் வழியாக மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதையாக உருவாக்கினார்கள். அன்றைய காலத்தில் ஒரு யூனிவர்சிட்டி இடமாக பகதாது நகரம் இருந்தது. இன்னைக்கு சில நகரங்களுக்கு செல்கிறார்களே, ஏதாவது ஒரு கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உக்ரைன் போகிறார்கள், ஆஸ்திரேலியா போகிறார்கள், இது மாதிரியான சில நாடுகளை தேர்ந்தெடுத்து போகிறார்களே. அந்த காலகட்டத்தில் எல்லோரும் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பகதாது நகருக்கு செல்வார்கள். அதுபோன்று பகதாதிற்கு சென்று சாதாரணமான ஒரு மனிதனாக சென்று, ஒரு மாணவனாக சென்று பல ஆசிரியர்களிடத்திலே பாடம் கற்றுக்கொண்டு பின்னாட்களிலே மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே நிறைய நபர்கள், நிறைய மாணவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசிரியராக ஹஜ்ரத் அவர்கள் உருவானார்கள். அவரிடத்தில் நிறைய மார்க்க அறிஞர்கள் பாடம் கற்றார்கள். பல ஊர்களிலிருந்து வந்து மார்க்க அறிஞர்கள் பாடம் கற்று செல்வார்கள், ஹதீசுகளை தேடி வந்து கற்றுக்கொள்வார்கள், குர்ஆனுடைய விளக்கங்களை தேடி கற்றுக்கொள்வார்கள். அன்புமிக்கவர்களே, ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும்.
எல்லோரும் ஆலிம்கள் இருக்கிறார்கள். நாங்கள்லாம் குர்ஆனுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு தப்சீர் செய்கிறோம் என்று சொன்னால், அந்த குர்ஆனுடைய ஆயத்திற்கு ஓரிரு தப்சீர் விளக்கங்களை சொல்லுவோம், அல்லது அதிகபட்சமாக ஒரு 4-5 விளக்கங்களை சொல்லுவோம். ஹஜ்ரத் அவர்களுடைய அற்புதமான ஒரு அறிவாற்றல் என்னவென்று சொன்னால், ஒரு வசனத்தை எடுத்தாக என்று சொன்னால் ஒரு குர்ஆனுடைய வசனத்திற்கு 40 கோணத்திலே விளக்கம் சொல்வார்கள். எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குர்ஆனை அந்த அளவுக்கு ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவருடைய பாட அறையிலே உட்கார்ந்தார்கள் என்று சொன்னால் அந்த பாடத்தை கேட்கும் போது அத்தனை பேருக்குமே சொக்கி போய் விடுவார்கள் என்பதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். அவ்வளவு திறம்பட பாடம் நடத்துவார்கள். அவருடைய அந்த பாடசாலையிலே அமர்ந்தால் மார்க்க அறிவு கண்டிப்பாக கிடைக்கும். மார்க்க அறிவை பெற்றுதான் ஒரு மனிதன் வெளியே செல்லுவான். அந்த அளவுக்கு அறிவு திறமை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அவர்கள் ஒரு மேடையிலே பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் பல ஆயிரம் மக்கள் அவர்களுக்கு முன்பாக வந்து நிற்பார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய காலத்திலே ஒரு 100 பேரை ஒரு விழாவிற்கு ஒன்று கூட்டுவதே மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஹசரத்தை கொண்டு வந்து பயான் போட்டாலும் கூட அங்க உணவு ஏற்பாடு செய்திருந்தால் மட்டும்தான் என்ன செய்கிறார்கள், மக்கள் வந்து அந்த பயானுக்கு வருகிறார்கள். ஆனால் சாதாரணமாக சர்வசாதாரணமாக ஹசரத் அவருடைய பயானுக்கு ஆயிரம் பல்லாயிரம் மக்கள் வந்து ஒன்று சேருவார்கள். அந்த காலத்தில் இது மாதிரியான மைக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் தஆலா அவருடைய பேசக்கூடிய அந்த பேச்சை கடைசி நபர் வரைக்கும் கேட்கக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தார். கிட்டத்தட்ட 5000 பேரை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். 20,000 பேர்கள் தன்னுடைய பாவத்திலிருந்து தௌபா செய்து அவருடைய கையை பிடித்து நான் இந்த பாவத்திலிருந்து தௌபா செய்கிறேன் என்பதாக மீண்டிருக்கிறார்கள் என்பதாக எல்லாம் நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்பேற்பட்ட இறைநேச செல்வர்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை ஒரு 1000 வருடம் கடந்தும் நாம் ஏன் பேசுகிறோம் என்று சொன்னால், அது மாதிரியான இறைநேச செல்வர்கள் இந்த சமுதாயத்திலே உருவாக வேண்டும், நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திலே உருவாக வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இறை நேச செல்வர்களாக நாம் மாற வேண்டுமே தவிர திரை நேச செல்வர்களாக மாறக்கூடாது. இறை நேச செல்வர்களாக நாம் மாற வேண்டும். அதற்காக வேண்டிதான் பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. ஐவேளை தொழுகைக்கு நீங்கள் வாருங்கள், பயானிலே கலந்து கொள்ளுங்கள், தான தர்மம் செய்யுங்கள், ஹஜ்ஜுக்கு போங்க, எல்லாவற்றையும் ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் இறைநேச செல்வர்களாக மாற வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அல்லாஹ்வை விரும்பக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் இறைநேச செல்வர்களாக மாற வேண்டிய நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு திரை நேச செல்வர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். திரையை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இரவினை விடித்து திரையை நோக்கி இன்றைக்கு இந்த சமுதாயம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கு என்று சொன்னால் என்ன சொல்வது அன்புமிக்கவர்களே? ஆகையால் நம்முடைய சமுதாயத்தை பக்குவப்படுத்த வேண்டிய, நம்முடைய சமுதாயத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய, அல்லாஹ்வின் பக்கம் அவர்களை கட்டிப்படக்கூடிய, அல்லாஹ்வின் பக்கம் இணைத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியை நாம் எல்லாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு மனக்கவலை தந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு மனக்கவலை தந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண்மணி பேசுகிறார், இஸ்லாமிய பெண்மணி பேசுகிறார், பர்தா அணிந்த ஒரு பெண்மணி பேசுகிறார். நான் என்னுடைய சாமியை பார்ப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறேன் என்பதாக ஒரு திரை நடிகரை பார்த்து பேசுகிறார். யார் அல்லாஹ்? யார் இறைவன்? யாரை நாம் பார்க்க வேண்டும்? யாரை நாம் தொழ வேண்டும்? யாரை நாம் வணங்க வேண்டும்? யாரை ஓர் இறைவனாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அந்த இறைவனை விடுத்துவிட்டு சாதாரணமான வாழ்க்கையில எந்த விதமான ஒழுக்கமும் இல்லாத ஒரு திரையிலே தோன்றக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து நான் சாமியை பார்க்க வந்திருக்கிறேன் என்பதாக ஒரு இஸ்லாமிய பெண்மணி சொல்கிறார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஈமான் இருக்கிறது நாம் யோசித்துக் கொள்ள முடியும். இப்படி நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களை, நீங்கள் எல்லாம் இறைநேச செல்வர்களாக மாற வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய விருப்பம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம். இப்படி அல்லாஹ்வின் பக்கம் வர வேண்டிய நம்முடைய இளைஞர் சமுதாயம் இன்றைக்கு திரையிலே தோன்றக்கூடியவர்களை பார்த்து செல்லுகிறது என்று சொன்னால் என்ன சொல்வது? அவர்களை எப்படி திருத்துவது? அவர்களை எப்படி பண்படுத்துவது? அவர்களை எப்படி சரிப்படுத்துவது? நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலைவர் இருக்கலாம், ஒரு அரசியல் தலைவர் இருக்கலாம், அது யாரும் மறுக்க முடியாது. நாம் ஒரு கொள்கை கோட்பாடோடு ஒரு அரசியல் தலைவரை தலைவராக எடுத்துக்கொண்டு, அல்லது அந்த இயக்கத்தை நாம் நம்முடைய இயக்கமாக ஆக்கிக் கொண்டு அதன் வழியிலே நாம் பயணம் செய்கிறோம். இது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் உயிரை நான் விடுவேன், என்னுடைய தலைவனுக்காக வேண்டி நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். என்ன செஞ்சா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? என்ன செஞ்சாலும் ஒரு உயிரை விடக்கூடிய அளவிற்கு என்ன இருக்கிறது? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரை விட்டால் பரவாயில்லை, அல்லாஹிற்காக வேண்டி, இந்த தீனிற்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி உயிரை விட்டால் பரவாயில்லை. கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க, பலஸ்தீன மக்களை தீனிற்காக வேண்டி, மார்க்கத்திற்காக வேண்டி, இந்த இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அத்தனை பேர்களும் தன்னுடைய உயிரை நீத்துக் கொண்டிருக்கிறார்கள், உயிரை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுவல்லவா ஈமான்? அதுவல்லவா உறுதியான ஒரு பற்று அது. அதையெல்லாம் இன்றைக்கு இந்த இளைஞர் சமுதாயம் தொலைத்து விட்டு எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், ரசூலின் பக்கம் வாருங்கள், பள்ளிவாசலின் பக்கம் வாருங்கள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுங்கள், இறைநேச செல்வர்களாக நீங்கள் மாறுங்கள் என்பதாக சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் திரை நேசர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு கேடுகட்ட ஒரு சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜோம்பி கூட்டமாக இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய இளைஞர்கள், பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் எவ்வளவு மோசமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் ஒரு ஆய்விலே பல பேரிடத்திலே பேசியதிலே நாம் தெரிந்து கொள்வது என்று சொன்னால், நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் கூட இந்த மாதிரியான திரையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள்.
இஸ்லாமிய பெண்கள் தான் அதிகமாக ரசிகர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்விற்கு ரசிகராக இருக்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் யோசிக்கிறார்களா அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், ரசூலுல்லாஹ்வை நெருங்க வேண்டும், பள்ளிவாசலின் பக்கம் வர வேண்டும், யாராவது யோசிக்கிறார்களா? ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. இது மாதிரியான ஒரு சமுதாயம் உருவானது என்று சொன்னால், இது மாதிரியான ஒரு கூட்டம் உருவானது என்று சொன்னால், அதை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு ஆலிமுக்கும் இருக்கிறது. அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு இஸ்லாமிய தலைவர்களுக்கும் இருக்கிறது. சாதாரணமாக விட்டுற முடியாது. ஏன்னா இது ஈமானை அளிக்கக்கூடிய காரியம். நான் என் சாமியை பார்க்க வந்திருக்கிறேன், என் தலைவனுக்காக வேண்டி நான் உயிரை கொடுப்பேன், என்ன கொடுத்தா என்ன செய்ய முடியும்? எங்க இந்த உலகத்துல வாழும்போது என்ன வேண்டுமானாலும் நம்ம பேசிக்கொள்ளலாம். கொஞ்சம் ஒரு வார்த்தை உல்லாகத்துல ஒரு சுண்டு சுண்டி விட்டானா முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா கபருடைய வாழ்க்கை மோசமாயிடும். ஒரு தொழுகை இல்லை, ஒரு நோன்பு இல்லை, ஒரு ஜக்காத் இல்லை, ஒரு ஹஜ் இல்லை, எதுவுமே இல்லை. இதெல்லாம் செய்யாம நீ அந்த தலைவனின் பக்கம் போனா என்று சொன்னால் ஒரு சுண்டு தான் முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. கபருடைய வாழ்க்கை மோசமாகிவிடும், நாளை மறுமையுடைய வாழ்க்கை மோசமாகிவிடும். ஆகையால் அன்பு மிக்கவர்களே, திரையை பார்த்து என்றைக்கும் அந்த திரை மோகத்தில் விழுந்து விடாதீர்கள். இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், திரை மோகம் என்பது மிக மோசமானது. முழுக்க முழுக்க பொய்யால் சூழல்பட்டது. ஒரு திரைக்கதை வசனம் எழுதுகிறார்கள் என்று சொன்னால் அது என்ன உண்மையை எழுதுகிறார்களா? சிந்தித்து தன்னுடைய அறிவாற்றலுக்கு வரக்கூடிய, தன்னுடைய கற்பனைக்கு வரக்கூடிய விஷயங்களைத்தான் எழுதுகிறார்கள். நான் எந்த கட்சியையும் இதையும் குறை சொல்றேன் நினைக்காதீங்க. திரையின் பக்கம் போகாதீர்கள். சினிமா துறை என்பது மிக மோசமானது, மிக கேவலமானது. எங்கு வேண்டுமானாலும் நம்மால் சொல்ல முடியும். மிக மோசமான ஒரு துறை அது, மிக மோசமான துறை. அதை இன்னும் பல வார்த்தைகளிலே சொல்லலாம். பள்ளிவாசல் சொல்ல முடியாது, மிக மோசமான வார்த்தைகளிலே சொல்லலாம். என்னங்க நடக்குது அங்க? நல்லது நடக்கிறதா? அந்த திரையை பார்த்து ஒருவன் திருந்தி விட்டான் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். யாரும் சொல்ல முடியாது. கெட்டு போனவர்களை நாம் அடையாளம் காட்ட முடியும். கெட்டு போனவர்களுடைய லிஸ்டையே தர முடியும் நம்மால். நல்லவனாக ஆனவன் யாரும் இருக்க முடியாது. வேணா நீ கொடியை பிடிச்சிட்டு பின்னாடி போலாமே தவிர, என்னுடைய தலைவன் தலைவன் என்பதாக சொல்லலாமே தவிர எதையும் சாதிக்க முடியாது. அன்புக்கு நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. உங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கலாம், கட்சி இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அதன் பக்கம் போருங்க, தப்பு இல்லை. ஒரு இயக்கத்தில் இருங்க, தப்பு இல்லை. அது எந்த இயக்கமாக இருக்கட்டும். ஆனால் அது இஸ்லாத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு வரையறைக்குள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வைத்தான் நாம் நேசிக்க வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நாம் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை விடுத்து இந்த உலகத்தில் யாரையும் நாம் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது. யாருக்காக வேண்டி நம்முடைய உயிரை கொடுக்க முடியாது. இந்த நேசத்தையும் இந்த பாசத்தையும் உங்களுடைய தாய் தந்தையர்கள் மீது வையுங்கள். உங்களை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்கள் மீது வையுங்கள். அவர்கள்தான் உங்களை பெற்றெடுத்தார்கள், உங்களை வளர்த்தெடுத்தார்கள், உங்களுக்கு மார்க்க கல்வியை கொடுத்தார்கள், உங்களை இந்த உலகத்திலே வளர்த்தார்கள், உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் செய்தார்கள், உங்களுடைய உயர்ந்த கல்விக்கு கொண்டு சென்றார்கள், உயர்ந்த படிப்பை படிக்க வைத்தார்கள். உங்களுடைய வாழ்வு முழுக்க அவர்களுடைய துவா மட்டும்தான் இருக்கும்.
எந்த தாயும் எந்த தந்தையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த நேரத்திலும் கெடுதி நினைக்க மாட்டாங்க. சில குடும்பங்களில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், தற்காலிகமான பிரச்சனையாகத்தான் இருக்கும். எந்த தாயும் எந்த தந்தையும் கண்டிப்பாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு கெட்டது நினைக்க மாட்டார்கள், நல்லதைத்தான் நினைப்பார்கள். அவர்களை என்ன செய்யுங்கள், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்யுங்கள். எங்கெங்கோ போய் செலவு செய்யறதுக்கு இவங்களுக்கு செலவு செய்யுங்க. என்ன வாங்கி கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு வாங்கி கொடுங்க. அதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கை. ஒரு இஸ்லாமியனுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்க வேண்டும். இறை நேச செல்வர்களாக மாறுங்கள் என்று சொன்னால் திரை நேச செல்வர்களாக இன்றைக்கு சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களை குறித்து வரக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலேஜில் படிக்கக்கூடிய, பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் கேட்கும்போது அல்லாஹ் அக்பர், என்ன உங்களுக்கு அப்படி ஒரு திரை மோகம் அது, எப்படி ஒரு சினிமா மோகம் அது, சினிமா என்பது எப்படிப்பட்டது என்பதாக நீங்கள் பெரியவர்களிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுடைய தாய் தந்தைகளிடத்தில் கேளுங்கள். மிக மோசமான ஒரு தொழில் அது. அவர்கள் நடிக்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள், அவருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்வு அது. அது நமக்கு சோறு போடுறது கிடையாது, நம்முடைய வாழ்வை திருத்த போவது கிடையாது, நம்மை மனித புனிதனாக ஆக்கப் போவது கிடையாது. நாம் சம்பாதித்தால் தான் நமக்கு உணவு, நாம் வாழ்ந்தால் தான் நமக்கு உணவு, நாம் வாழ்ந்தால் தான் இந்த உலகத்தில் நல்ல முறையிலே வாழ்ந்தால் தான் இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் நமக்கு வெற்றி கிடைக்கும். நாம் மறுமையை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள், நாம் அல்லாஹ்வை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள். இது இந்த நிரந்தர உலகம் கிடையாது. இந்த உலகம் என்பது அழிந்து போகக்கூடியது. வந்த மனிதர்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் ரசூலுல்லாஹுடைய வரைக்கும் எல்லோரும் அழிந்து போய்விட்டார்கள், எல்லோரும் மூத்தாகி விட்டார்கள். ஆளானப்பட்டவர்கள் அவர்கள் எல்லாம். நாம் அழிந்து போகக்கூடியவர்கள் தான். இந்த அழிந்து போகக்கூடிய உலகத்துல நம்ம என்ன மார்க்கத்திற்காக வேண்டி, நம்முடைய கபருக்காக வேண்டி, மறுமைக்காக வேண்டி சேகரித்து வைத்திருக்கிறோம் என்பதைத்தான் யோசிக்க வேண்டும். அதனால திரும்ப திரும்ப சொல்றோம், இறை நேச செல்வர்களாக மாறுங்கள், திரை நேச செல்வர்களாக மாறிவிடாதீர்கள். இதற்கெல்லாம் நமக்கு மிகப்பெரிய இறை நேச செல்வர்களாக இருந்தவர்கள் தான் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கையை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார்கள், பணிவை மேற்கொண்டார்கள், அல்லாஹ்வை அவர்கள் நம்பினார்கள், முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பினார்கள். குர்ஆன் அல்லாஹ் தஆலா அவுலியாக்களுக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்லும் போது சொல்லுவான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவுலியாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்கள் வருங்காலத்தை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள், கடந்து போன காலத்தை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். கடந்த காலம் இப்படி போயிருச்சே, நான் இப்படி போயிட்டேன் அப்படி போயிட்டேன், அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. வருங்காலத்தை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அல்லதீன ஆமனு, முழுமையான ஈமான் கொண்ட ஈமான்தாரிகளாக இருப்பார்கள். கானு யத்தகூன், இறையச்சத்திலே அவர்கள் திளைத்திருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த வாழ்க்கை நம்மிடத்தில் வர வேண்டும். வருங்காலத்தை பற்றிய கவலையும் கடந்த காலத்தை பற்றிய கவலையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. முழுமையான ஈமான் கொண்ட ஈமான்தாரிகளாக இருக்க வேண்டும், இறையச்சம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வின் எல்லா பகுதியிலையும் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த அச்சம், இந்த இறை பயம், இந்த தக்குவா நம்முடைய வாழ்க்கையில வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் வாழ்க்கையிலே மிகச் சிறந்தவர்கள், நாம் உன்னதமானவர்கள். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட இறை நேசர்களுடைய பாதையிலே செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள்வானாக என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.